இலங்கையில் நடைமுறையில் உள்ள மறைமுக வரியான 18% வரியை குறைக்க வேண்டும் என பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய பொருட்களுக்கு வரிச் சலுகைகளை வழங்குவது எமது அரசாங்கத்தின் கொள்கையாக இருந்தாலும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது இதில் சில கட்டுப்பாடுகள் இருந்தன என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றில் நேற்று இரவு ஒளிபரப்பான 360 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அனில் ஜெயந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒரே வரவு செலவு திட்டத்தில் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியாது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இந்த முதல் வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் என்ன செய்வோம் என்பதை கொள்கை அறிக்கையில் கூறவில்லை. முதலாவது வரவு செலவு திட்டம் என்பது இந்த பயணத்தில் ஒரே ஒரு குறிப்பிட்ட பாத்திரமாகும். கொள்கைகள் என்பது பரந்த விடயங்கள். ஆனால் செயல்களுக்கு ஒரு காலக்கெடு இருக்க வேண்டும். காட்சிக்கு காலக்கெடு இல்லை. வட்வரி என்பது ஒரு மறைமுக வரியாகும். நாங்கள் அதை அன்றும் சொன்னோம், இன்றும் சொல்கின்றோம், நாளையும் சொல்வோம். இந்த 18% வட்வரி மிக அதிகம், அதை குறைக்க வேண்டும். ஆனால் அதை குறைப்பதற்கு எல்லைகள் உள்ளன. பொருளாதாரத்தின் தேக்க நிலைக்கும் உள்ளார்ந்த எல்லை உள்ளது. IMF திட்டத்தின் கீழ் கூட நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சிக்கிக் கொள்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த வட்வரியை நீக்குவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். முதல் வரவு செலவு திட்டத்திலேயே எல்லாவற்றையும் ஒரே அடியாக தலைகீழாக மாற்ற முடியாது. அத்தியாவசிய பொருட்கள் மீதான வட்வரியை நீக்குவதே எங்கள் தற்போதைய விருப்பம். IMF திட்டம் இல்லாமல் போனால் முதல் வரவு செலவு திட்டத்திலேயே அதை செய்யலாம் என தெரிவித்துள்ளார்.